பாருங்கள், நான் வந்து போட்டு வந்துட்டேன். இந்த சைடும் வந்து நாலு ஒயர் வந்து ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம நாட் போட்டிருக்கோம். அது எத்தனை வந்திருக்குன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு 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 கலர் வந்து ஒயிட் கலர் நாட்லையும் நம்ம இந்த பர்பிள் கலர் அப்படின்னு சொல்கிறோன்னா அந்த கலரோட சேர்ந்து ஒன்று, மொத்தம் வந்து பத்து நாட் வந்து இப்படி மேலே பார்த்த மாதிரி இருக்கும் நமக்கு. சரிங்களா? நம்ம சைடில் வந்து நான் நாலு ஒயர் கொடுத்து நம்ம நாலு ரன்னிங் ஒயர் கொடுத்து போட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். அதே மாதிரி நம்ம இந்த பக்கமும் நம்ம பண்ணியிருக்கோம். சரிங்களா? ரெண்டு சைடு நம்ம பண்ணிட்டோம். இப்போது அடுத்தது நாட் போடலாம். இந்த சென்டரில் ஒரு நாட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த முடிச்சு இது எப்படியே இருக்கட்டும். நம்ம இது வரைக்கும் நம்ம போடுவோம். அதாவது இப்போ பாருங்கள், இந்த சென்டரில் ஒரு நாட்டு இருக்குல்ல, இந்த சா இந்த சென்டர் நாட்டை விட்டுருங்க. இந்த பக்கத்தில் இன்ட்டு மாதிரி மீட் பண்ணும் பாருங்கள். இந்த சென்டர் நாட்டு இங்கே இருக்குது, இந்த நாட்டு இங்கே இருக்குது, பக்கத்து நாட்டுக்கு இந்த நாட்டு, இந்த இடத்துல இப்படி ஒரு கிராஸில் மீட் பண்ணுறத சேர்த்தி பிடிச்சி ஒரு நாட் போட்டுக்கலாம். நாலு சைடும் நீங்கள் அந்த மாதிரி போட்டுடணும். இப்போ நான் ஒரு சைடு போட்டிருக்கேன். அடுத்து நான் பாருங்கள் இந்த சைடு நான் போடுறேன். அதாவது புரியலன்னா மறுபடியும் பாருங்கள். இந்த நம்ம அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம்ல, அடையாளப்படுத்தி வச்சுருக்கிற இந்த பக்கத்து நாட்டு இருக்குல்ல, அதில் ரைட் சைடு இருக்கிற நாட்டு, அதாவது இது மாதிரி நமக்கு ஒரு நிமிஷம் நாலு இந்த பக்கம் பாருங்கள், நாலு ஒயர் வந்து பேரலாக போகும். இந்த இந்த நாட்டையும் இந்த பக்கத்தில் இருக்க நாட்டையும் கிராஸாக மீட் பண்ணுதில்ல, அந்த இடத்துல ஒரு நாட் போட்டுக்கலாம். நம்ம ரெண்டு நாலு சைடும் அதே மாதிரி பண்ணணும். அதாவது இங்கே ஒன்று பண்ணியிருக்கோம், இங்கே ஒன்று பண்ணியிருக்கோம், அந்த சைடு ஒன்று பண்ணியிருக்கோம். அப்போது இந்த சென்டர் நாட்டில் அடையாளப்படுத்தி வச்சுருக்கீங்கல்ல, இதில் இந்த இந்த நாட்டுக்கு இந்த பக்கத்தில் பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரெண்டு ஒயர் இப்படி பேரலாக போகும். வலது பக்கமும் ரெண்டு ஒயர் வந்து இப்படி பேரலாக போகும். வலது பக்கம் ரெண்டு ஒயர் பேரலாக போகும், இடது பக்கம் ரெண்டு ஒயர் பேரலாக போகும். அந்த மாதிரி நம்ம நாட் போட்டு எடுத்துக்கிட்டோம். இதே மாதிரி தான் நீங்கள் ஆப்போசிட் சைடு பண்ணணும். இப்போது இந்த சைடு இருக்குது பாருங்கள், இந்த சைடு நம்ம நாலு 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 லைன் வளர்த்திட்டு வந்திருக்கோம்ல, இதிலிருந்து இந்த சைடு பாருங்கள், இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து நீங்கள் இந்த ஒயரை வச்சு நம்ம நாட் போட்டோம்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு அஞ்சு கோணம் கிடைக்கும். அஞ்சு கோணம் கிடைக்கும். இந்த அஞ்சு கோணம் போட்டுக்கலாம். இப்படியே நீங்கள் லைனாக போட்டே வந்துடுங்க. இருக்கிற எல்லா ஒயர்லேயும் நம்ம லைனாக போட்டு வரணும். ரெண்டு மூணு நாலு, அஞ்சு. அப்போ நமக்கு மொத்தம் அஞ்சு நாட்டு வருது. அஞ்சு நாட்டையுமே நம்ம இந்த மேலே வரைக்கும் நம்ம போட்டு வந்துடணும். இந்த மேலே மே மூணு ஒயர் இருக்குல்ல, இதை வச்சு ஃபுல்லாக நம்ம போட்டு வரணும். ஓகேவா? இந்த ஒரு சைடு நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ அந்த கோ அந்த அஞ்சு கோணம் இங்கே எப்படி நம்ம போட்டோமோ அதே மாதிரி தான் இந்த சைடு வரும், ஆப்போசிட் சைடு இந்த ரெண்டு சைடுமே வரும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம ஃபுல்லாக நாட் போட்டு எடுத்துக்கணும். இதே மாதிரி நம்ம நாலு சைடுமே போட்டு எடுத்துகிட்டு வந்துடணும். புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஈஸி. இந்த கிராஸ் நம்ம வந்து சென்டரில் வந்து நம்ம ஒரு அடையாளப்படுத்தி வச்சோம். அந்த நாட்டை விட்டுட்டு மற்ற எல்லாத்துலேயும் இங்கேருந்து நம்ம நாட் போடணும். இப்போ இந்த நம்ம இந்த நாலு இது போட்டு முடித்த உடனேயே பார்த்திங்கன்னா பக்கத்தில் கீழே வந்து நாட் போட்டோம்னா நமக்கு ஒரு அஞ்சு கோணம் கிடைக்கும். அந்த அஞ்சு கோணத்துலேருந்து நம்ம லைனாக அப்படியே நாட் போட்டு வரணும். சரிங்களா? பாருங்கள், இப்படி நம்ம நாலு நாலு லைன் இருக்குது நம்ம போட்டோம். அந்த நாலு லைனுமே நம்ம இந்த சைட் போட்டு வரணும். பாருங்கள், போட்டு வந்துட்டோம். இப்போது இந்த சைட் பார்த்திங்கன்னா இந்த பர்பிள் கலர் இங்கே இருக்குது. இதுக்கப்புறம் பாருங்கள் அஞ்சு ஒயர் இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு ஒயர் இருக்கும். இந்த இந்த சைடு அப்படியே நமக்கு இந்த சைடு வரணும்ல, அதுக்காக நான் வந்து நம்ம அப்படி போட்டிருக்கோம். இப்போ கீழேருந்து பாருங்கள், கீழே இங்கே நம்ம வந்து ஒரு நாட்டு எடுத்திருக்கோம்ல, இங்கேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது வந்திருக்கு. இந்த பக்கம் ஒம்பது வந்திருக்கு. அதுக்கு மேலே நம்ம ரெண்டு லைன் நம்ம போட்டு வந்திருக்கோம். சரிங்களா? இப்போது இதை வந்து இதே மாதிரி நம்ம இந்த பக்கமும் போடணும். இப்போ இந்த பக்கம் போட்டோம், இந்த பக்கம் நம்ம போடணும். ஆப்போசிட் சைடும் நீங்கள் அதே மாதிரி போட்டுக்கணும். இப்போது நாலு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நாலு ஒயர் இருக்குது. இந்த நாலு ஒயருக்கு கீழே நம்ம நாட் போடுறோம். நாட் போடும்போது இந்த சைடு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு கோணம் கிடைக்கும். ஓகேவா? பாருங்கள், இந்த அஞ்சு கோணம் இந்த இடத்துல நமக்கு ஒரு அஞ்சு கோணம் கிடச்சதில்ல, அதே மாதிரி இங்கே ஒரு அஞ்சு கோணம் கிடைக்கும். இப்போது இங்கே இருக்க மீதி நாலு ஒயர் இருக்குது பாருங்கள், அதில் ஃபுல்லாக நம்ம நாட் போட்டே வரணும். சரிங்களா? இந்த சைடு நாலு ஒயரு, மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் அஞ்சில் அஞ்சு ஒயர் வரும். ஓகேவா? இதை போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். இங்கே எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் நீங்கள் இந்த சைடும் போடணும், ஆப்போசிட் சைடும் போடணும். நான் வந்து ஏற்கனவே இந்த ஒரு சைடு போட்டு வந்திருக்கேன். இப்போது நம்ம நாலு பக்கமும் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். சரிங்களா? பாருங்கள், நான் வந்து நாலு பக்கம் நாலு சைடும் நான் வந்து போட்டு வந்துட்டேன். இப்போது பாருங்கள், இந்த பக்கம் இருக்குல்ல, நம்ம அந்த பர்பிள் கலர் போட்டிருக்கோம்ல, அது தொட்ட மாதிரி பாருங்கள், அஞ்சு அஞ்சு ஒயர் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஒயர் இருக்கும். இந்த சைடு சென்டர் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒயர் இருக்கும். சரிங்களா? இதே மாதிரி தான் நமக்கு எல்லா சைடும் வரும். இந்த பக்கம் ஆறு ஒயர், இந்த பக்கம் அஞ்சு ஒயர் வரும். இப்போ இது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை நம்ம போட்டு முடிச்சிட்டோமா? இப்போது இந்த பர்பிள் கலர் இருக்குல்ல, இதை வச்சு இந்த பக்கம் இருக்க இந்த அஞ்சு ஒயரில் நாட் போட்டு வரணும். சரிங்களா? இந்த மாதிரி டேர்னிங் நமக்கு கிடைக்கணும்ல, அதுக்காக இப்போ நமக்கு butterfly மல்டி பர்பஸ் கூட வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பேக்காகவும் ஆல்டர்னேட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சரி நான் பேசிகிட்டே நான் வந்து போட்டுட்டேன். இப்போ இந்த ஒயரை வச்சு, இந்த பர்பிள் கலர் ஒயரை வச்சு நம்ம பக்கத்தில் இருக்க அஞ்சு அஞ்சு ஒயரில் நாட் போட்டே வரணும். சரிங்களா? இது ரெண்டு ரெண்டு ரெண்டரை ரோல் ஆயிடுச்சு எனக்கு. அந்த கூடைக்கு பார்த்திங்கன்னா லஞ்ச் கூடை ஒன்று ஒன்று பண்ணியிருப்பேன். நான் வந்து அது இந்த சிஸ்டர் போட்டதை பார்த்து தான் நான் வந்து அதை நான் போட்டேனே. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாருங்கள், இப்போ நம்ம இந்த பர்பிள் கலரை வச்சு இந்த அஞ்சு ஒயரில் நாட் போட்டே வந்துட்டோம். இப்போ இதை அப்படியே திருப்பிக்கலாம். இந்த சென்டரில் வரணும். இப்போ கீழே வந்து நமக்கு இந்த சென்டரில் ஆறு ஒயர் இருக்குல்ல, அந்த ஆறு ஒயரில் இந்த ஒயரை வச்சு நம்ம அப்படியே தொடர்ந்து நாட் போட்டே வரணும். இந்த பக்கமும் நமக்கு ஒரு முக்கோணம் கிடைக்கும். நம்ம டேர்ன் பண்ணுறோம்ல, அதுக்காக திரும்புகிறோம்ல, அப்போ அந்த இடத்துல நமக்கு ஒரு முக்கோணம் கிடைக்கும்.
இப்போது நம்ம ஆறு ஆறு ஒயர்லையும் நாட் போட்டு வந்துட்டோம். இப்போ இந்த நாட் பார்த்திங்கன்னா கீழே பார்த்த மாதிரி இருக்கும் நமக்கு. ஓகேவா? இப்படி கீழே பார்த்த மாதிரி இருக்கும். இந்த சென்டரில் இருக்க இந்த ஒயர் இருக்குது பாருங்கள், நம்ம அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம்ல, இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரை லெஃப்ட் ஹேண்ட் சைட் போட்டோம். இப்போ நம்ம ரைட் சைட் போடணும். இப்போது ரைட் சைட் பாருங்கள், அதே மாதிரி பக்கத்தில் இந்த அஞ்சு ஒயர் இருக்கா, இதில் நம்ம நாட் போடணும். இந்த பர்பிள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதையே இப்படி கொண்டு வரணும். சரிங்களா? இந்த பர்பிள் கலர் ஒயரை வச்சு நம்ம நாட் போட்டுடலாம். நாட் போட்டு இப்போ வலது பக்கத்துலேருந்து நம்ம இடது பக்கம் போடுறோம். பாருங்கள், இப்போது நான் வந்து இந்த சைட்லேருந்து போட்டேன். இப்போ ரெண்டு நாட் போடலாம். அதுக்குள்ளே இடையில எனக்கு ஒரு ஃபோன் வந்துடுச்சு. பாருங்கள், இப்போ இது போட்டுடலாம். இது போட்டுட்டு அப்படியே நம்ம இந்த பக்கம் டேர்ன் பண்ணி திருப்பிட்டு வரணும். அவ்வளோதான், நமக்கு அழகான butterfly கூட ரெடி ஆயிடுச்சு. நான் ஆறு அடி எடுக்க சொன்னால் நீங்கள் ஆறு அடியே எடுத்துக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரா எடுத்தனால எனக்கு வந்து ஒயர் இல்லை கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது போடுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி எடுத்தால் தான் நம்ம இன்னும் சைட்லெல்லாம் சொருகணும். அப்போது உங்களுக்கு வந்து அது கரெக்டாக வரும். கம்மியாக எடுத்தோம்னா நமக்கு பத்தாமல் போயிடும். ஸோ நீங்கள் ஆறு அடியே எடுத்துக்கோங்க. பாருங்கள், சரி உங்கள்கிட்ட பேசிகிட்டே நான் வந்து திருப்பிட்டேன், பிரிச்சிட்றேன். பாருங்கள், இப்போது இந்த சைடு வந்து நம்ம அஞ்சு நாட்டில் ஒயரை போட்டு திருப்பிட்டு வந்துட்டோம். இதை அப்படியே நம்ம ஃப்ரண்ட் பக்கம் கொண்டு வரணும். சரிங்களா? இந்த பக்கம் கொண்டு வரணும். அப்போது இந்த ஒயிட் கலரும் இந்த பர்பிள் கலரும் சேர்த்தி நம்ம ஒரு நாட் போடுவோம். இந்த இடத்துல நாட் போடும்போது இந்த பர்பிள் கலர் பாருங்கள் அப்படியே கீழே வரும். இந்த ஒயரு கீழே வருது. அப்படியே அதை வந்து நம்ம நாட் போட்டு வந்துடலாம். இந்த கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் ஆறு ஒயரு. அப்போ நம்ம ஆறு நாட்டில் நாட் போடுவோம். ஆறு நாட் வரும் நமக்கு இந்த சைடு. இப்போ இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் ஆப்போசிட் சைடில் பண்ணுவோம். அதனால் இங்கே நான் எப்படி போட்டேனோ அதே மாதிரி நீங்கள் ஆப்போசிட் சைட்லேயே போட்டுக்கணும்.
இந்த சென்டரில் போட்ட நாட்டை மட்டும் தவிர்த்துட்டு நம்ம எல்லாத்துலேயும் நம்ம நாட் போட்டுருவோம். பாருங்கள், நான் வந்து இந்த சென்டரில் இப்போ கீழே பார்த்துட்டு வருதுல்ல, இந்த ஒரு ரெண்டு ஒயர் வருது பார்த்தீங்களா, பர்பிள் கலரு. இப்போது இது வந்து சென்டர் நாட்டு, ஓகேவா? இது வந்து சென்டர் நாட்டு. இதுதான் நம்ம வந்து முடிச்சு போட்டு வச்சுருப்போம். இது முடி வந்து எனக்கு அவுந்துருச்சு. இப்போ முடி போட்டு வச்சுருப்போம். இதை வந்து நீங்கள் அப்படியே கீழே விட்டுருங்க. இதை வந்து நம்ம அப்படியே சொருகிடணும் உள்ளார. இப்போது இங்கேருந்து போட்டோம்ல, இந்த ரெண்டு நாட்டு கீழே இருக்குது பாருங்கள். அதுக்கு மேலே பாருங்கள் ரெண்டு ரெண்டு ஒயர் இருக்கா, கிராஸாக மீட் ஆகுது. அதில் நம்ம கிராஸாக ஒரு நாட் போட்டுக்கலாம். போட்டுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இடது பக்கம் ஒன்று, வலது பக்கம் ஒன்று நாட் போடணும். இடது பக்கம் ஒரு நாட்டு, நம்ம வலது பக்கம் ஒரு நாட்டு. இப்போது சென்டரில் மேலே பாருங்கள், அங்கே ஒரு நாட் போடணும். இதே மாதிரி தான் நீங்கள் ஆப்போசிட் சைட்லேயும் பண்ணணும். இது போட்டு முடிச்சுட்டு இதை வந்து நம்ம உள்ளே சொருகிட்டு வந்துடணும். இதே மாதிரி இப்படி சொருகிருங்க. இப்போது இது இந்த இந்த நம்ம ஃப்ரண்ட் பகுதியை நம்ம முடிச்சாச்சு. இதே மாதிரி தான் நம்ம ஆப்போசிட் போடணும். நான் ஆப்போசிட்டில் நான் போட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா, போட்டு வந்துட்டோம். இப்போது நம்ம சைடு எடுத்துக்கலாம். இந்த சைடு நம்ம போட்டிருக்கோம்ல, இந்த சைடு எடுத்துக்கலாம். சைடு பார்த்திங்கன்னா இப்படி வரும் பாருங்கள். சென்டரில் வந்து எட்டு நா எட்டு நாட்டு இருக்கும். எட்டு ஒயர், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இந்த சென்டரில் வந்து எட்டு ஒயர் இருக்கும். இந்த சைடில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போது இந்த அஞ்சு இந்த அஞ்சு இருக்குல்ல, இந்த அஞ்சு ஒயரையும் நம்ம இது மாதிரி நம்ம போட்டுட்டு வரணும். இந்த பக்கம் இருந்து இதுவும் இந்த பக்கம் இருக்கிற இந்த நாட்டை இந்த பக்கம் போட்டு சென்டரில் வந்து நம்ம சொருகிட்டு வரணும். இப்போது நான் ஃபஸ்ட்டு சைடு எடுத்துக்கிறேன். தெரியுதா உங்களுக்கு? இந்த சைடு எடுத்துக்கிறேன். இதிலிருந்து இதில் ஒரு நாலு நாட் நான் போடுறேன். நம்ம கட்டிலுக்கு சொருகியிருப்போம்ல, அதே மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகணும். நான் கட்டில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். கட்டில், உரல், உலக்கை அது எல்லாமே நான் போட்டிருப்பேன். நீங்கள் அதை போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், மூணு நாலு நாலு நாட் போட்டுட்டேன். இப்போது இந்த சைட்லேருந்து வரலாம். ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு வரணும். இந்த ஒயரை எடுத்து இதை அப்படியே போடணும். இந்த பக்கம் ஒரு நாலு நாட்டில் போடணும்.
போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் ஒவ்வொரு லைன் போடும்போது நீங்கள் வந்து சொருகிருங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இதை வந்து நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகணும். நான் கட்டரில் சொல்லி கொடுத்துருப்பேன்ல, ஒரு ஒரு ஒயரை வந்து நீங்கள் உள்ளார அப்படியே இன்சர்ட் பண்ணிடுங்க. ஒரு ஒரு சைடு போகிற, அதாவது பாருங்கள், இப்போ ஆப்போசிட் ஆப்போசிட் நம்ம சொருகணும். சரிங்களா? இந்த ஒரு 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 ஒயர் இருக்குல்ல, இதை வந்து நம்ம உள்ளே சொருகிடலாம். பாருங்கள், நான் சொருக தெரியுதா? இப்படி உள்ளார வரைக்கும் விட்டுருங்க. விட்டுட்டு நான் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாட்டில் நான் சொருகியிருக்கேன். சொருகி முடிச்சுட்டு அதை கட் பண்ணிடணும் கையோட. அடுத்தது பாருங்கள், இப்போது இந்த இடத்துல ஒரு ஒயர் இருக்கா, இந்த ஒயரை எடுத்து நம்ம இந்த நாட்குள்ளார விட்டுறலாம். விட்டுட்டு இப்போது பாருங்கள், கரெக்டாக வந்துருமா? ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு அப்படியே சொருகிடணும். அவ்வளோதான். இதே மாதிரி மேலே இருக்க இந்த அஞ்சு நாட்டில் நம்ம சொருகணும். டைட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு லைன் மட்டும் நான் சொருகி காமிக்கிறேன். அடுத்தது எல்லாமே நீங்கள் சொருகிடுங்க. இதையும் நம்ம இதுக்குள்ளே விட்டு எடுத்துடலாம். இந்த இருக்கிற ஒயரில் இன்னொரு ரெண்டு இதில் சொருகிருங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் இந்த மேலே இருக்க நாலு ஒயர் இருக்குல்ல, மொத்தம் வந்து அஞ்சு அஞ்சு நம்ம போட்டோம்ல, இந்த அஞ்சையும் நம்ம இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகிடணும். இந்த சைடு சொருகிட்டு வந்துடுங்க. இந்த பக்கமும் நம்ம அதை வந்து சொருகணும். சொருகி முடிச்சுட்டு இந்த மீதி இருக்க ஒயரை பூராமே நம்ம உள்ளே கொடுத்து எல்லாமே பூராமே இது எப்பயும் போல் உள்ளே வந்து அப்படியே இப்படி மடக்கி மடக்கி நம்ம சொருகிற மாதிரி ஃபுல்லாக சொருகிட்டு வரணும். சரிங்களா? இதெல்லாம் ஃபுல்லாக சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நான் ஃபுல்லாக சொருகிட்டு வந்துட்டேன். நம்மளுடைய butterfly கூட ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் சொருகணும், இப்படி தான் இருக்கும் ஃபினிஷிங்கு. சூப்பராக இருக்குல்ல? இப்போ பாருங்கள், நான் இதை வந்து எப்படி பண்ணியிருக்கோன்னா, இப்போது இந்த இப்படி தான் வந்து இந்த ஒயர் போயிருக்கும். சரிங்களா? இந்த ஒயரை இதே இடத்துல ஒரு நாட் போடணும். இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. கூட இப்படி இருக்குன்னா நம்ம இப்படி திருப்பி வச்சுக்கணும். இந்த வாய்ப்பகுதி நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இதில் வந்து ஒரு நாட் போட்டுட்டு பாருங்கள், சும்மா நான் போட்டு காமிக்கிறேன். இப்படி ஒரு நாட் போடணும். போட்டுட்டு இதை இந்த ரெண்டு சைடும் எடுத்து இந்த மேலே இங்கே கொண்டு வந்துடணும். இங்கே கொண்டு வந்து இந்த இந்த ஹோல்ஸ்குள்ளார விட்டுட்டு பாருங்கள், இந்த ஹோல்ஸ்குள்ளார விட்டு மேலே ஒரு நாட் போட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஆனால் இப்போ ஒரு சைடு இப்படி இருக்கும். இப்போ இன்னொரு சைடு நான் ஒரு ஐடியா பண்ணினேன், அது வந்து நல்லா தான் இருக்குது. நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். அதனால தான் நான் வந்து இதை வந்து அப்படியே விட்டுட்டேன். பாருங்கள், பாருங்கள், டைட் பண்ணிட்டோம். இப்போது இதை வந்து பாருங்கள், இதுதான் வந்து சென்டர் நாட்டு. சரிங்களா? இதுதான் வந்து சென்டர் நாட்டு. இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா சென்டர் not நல்லாவே தெரியும். இதை அப்படியே விட்டுறலாம். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது இந்த இதுக்குள்ளே தான் நம்ம விட போகிறோம். சரிங்களா? இந்த சென்டர் நாட்டு இருக்கா, இந்த பக்கத்தில் ஹோல்ஸ்குள்ளார நம்ம விட்டுட்டு இந்த சென்டர் நாட்டுக்கு கீழ் நாட்டு வழியாக நம்ம வந்து இந்த ஒயர் எடுக்கிறோம். பாருங்கள், எடுத்துட்டேன். இப்போது இதே பக்கத்து வழி பக்கத்தில் இருக்க ஹோல்ஸ் வழியாக விட்டு மறுபடியும் சென்டர் நாட்டுக்குள்ளார நான் எடுக்கிறேன். இது வந்து ஒரு டிசைன் மாதிரி வரும், நல்லா அழகாகவும் இருக்கும் அப்படிங்கிறக்காக நான் இப்போ பண்ணுறேன். நெக்ஸ்ட் அதே மாதிரி நம்ம சைடில் விட்டு அந்த சென்டர் ஹோல்ஸ் வழியாக நம்ம எடுக்கிறோம். இப்போது அதே மாதிரி இதுக்குள்ளே விடுறோம். நீங்கள் இதுக்குள்ளே எடுக்கணும், ஆனால் இதுக்குள்ளே எடுக்க வேண்டாம், உள்ளேயே விட்டுருங்க. இல்லைன்னா இந்த லாஸ்ட் வழியாக நம்ம விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சென்டரில் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இது இப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து இதுக்கு வருவோம். இது நம்ம இந்த இந்த பக்கம் விட்டுருக்கோம், தெரியுதா? இந்த இதான் சென்டர் நாட்டு, தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த சென்டர் நாட்டு இந்த வழியாக விட்டுட்டு இந்த நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம்ல அந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம போட்டோம்ல அதே மாதிரி தான் இப்போ இந்த சைடு போடுவோம். இப்போது பக்கத்து ஹோல்ஸ் வழியாக விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம்ல அந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம எடுப்போம்.
மறுபடியும் அதுக்குள்ளேயே விட்டுட்டு பக்கத்து ஹோல்ஸ் வழியாக விட்டுட்டு மறுபடியும் சென்டர் ஹோல்ஸ் வழியாக நம்ம எடுக்கணும். ஒயர் வந்து திரும்பிடுச்சு, திரும்பாமல் எடுங்க, அழகாக எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ அதே மாதிரி இந்த ஹோல்ஸ் வழியாக விட்டுட்டு இந்த சென்டர் ஹோல்ஸ் வழியாக நம்ம எடுக்கிறோம் வெளியில். இதை விட்டுட்டு நம்ம இந்த இந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம எடுப்போம் சென்டராக. எனக்கு வீடியோ தள்ளி எடுக்கிறதுனால கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பக்கத்தில் வச்சு மடியில் வச்சு போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் இருங்க இதை உள்ள விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இப்படி பார்க்கும்போது ரொம்பவே அழகாக வந்திருக்குது நமக்கு ஃபினிஷிங்கு. இது ஒரு டிசைன் நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இப்போது இதை நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த அடுத்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோல்ஸ் வழியாக உள்ளே விடுறோம். விட்டுட்டு இந்த சென்டரில் நாலு நாட் இருக்குல்ல, இந்த சென்டர் ஹோல்ஸ்குள்ளே விடுறோம் மேலே. சரிங்களா, மேலே விடுறோம். இதையும் இந்த பக்கத்தில் விட்டுட்டு ஒழுங்காமல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஹோல்ஸ் வழியாக அதே நம்ம ஃபஸ்ட்டு விட்டோம்ல அதே மாதிரி நீங்கள் வெளில எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ பாருங்கள், நம்ம அதில் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி பண்ணுறோம். இப்போ இந்த பக்கம் ஹோ இந்த நாட்டோட ஒயருக்குள்ளார இதை இப்படி சொருகிடணும். அடுத்து இதை வந்து பாருங்கள், இந்த பக்கமாக போகுதுல்ல, இதில் சொருகிடணும். ரெண்டு ஒயரை வந்து லூஸ் ஆகாமல் கரெக்டாக டைட்டாக எடுத்துக்கோங்க. கீழே பார்த்துக்கோங்க, லூஸாக இருக்கா எப்படி நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். இப்போது எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டும் சேர்த்தி நீங்கள் இப்படியே விட்டாலும் ஓகே தான், நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் வந்து மேலே வந்து ஒரு சென்டர் not போடுறேன். இந்த நாட் போட்டுட்டு பாருங்கள், இந்த நாட் போடுறோமா, போட்டு முடிச்சுட்டு இதை வந்து இந்த ஹோல்ஸ்குள்ளாரையே வெளியில் எடுங்க. கொஞ்சம் நம்ம இப்போதைக்கு லூஸாக போடுவோம். போட்டு இங்கே பாருங்கள், இதுக்குள்ளேயே எடுக்கணும். இந்த ஒயரை அப்படியே உள்ளே விட்டு இதுக்குள்ளே எடுக்கணும். இது வந்து கட்டாய் சப்போஸ் வராமல் இருக்கிறக்காக நான் இந்த ஐடியா பண்ணுறேன். தெரியுதா? இப்போ இதுக்குள்ளேயே நான் எடுக்கிறேன். இந்த ஹோல்ஸ் வழியாக எட்டு எடுத்துட்டு மறுபடியும் நம்ம இந்த மறுபடியும் அதே மாதிரி அதே நாட்டுக்குள்ளார சொருகிடுறேன். இதையும் அப்படி தான், இதை அப்படியே எடுத்துட்டு நம்ம இதில் சொருகிறோம். இப்படி சொருகும்போது அவ்வளோ சீக்கிரம் வராது. இல்லைன்னா நமக்கு வந்து டக்குன்னு பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் இது வராது. இப்போ நம்மளோட butterfly அழகாக ரெடி ஆகிட்டாங்க. நான் வந்து குட்டியாக போதும் அப்படிங்கிறதுனால நான் இத்தனோடு விட்டு கட் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த அளவே போதும் அப்படிங்கிறதுனால நான் இப்படியே விட்டுட்டேன். பாருங்கள், நம்மளோட butterfly கூட ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சுல. இப்போ இதுக்கு மேலே இதை வந்து நம்ம வந்து அழகு சேர்க்கலாம். எப்படின்னா இந்த சைடு இந்த சைடு இந்த மூணு மூணு இது எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து இந்த பூ மாதிரி போடுவோம்ல, மற்ற கூடைக்கெல்லாம் பூ மாதிரி போடுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் போட்டு இதை வந்து மேலும் வந்து நம்ம அழகு அழகு பண்ணலாம். சரிங்களா? நான் வந்து இதுக்கு எப்படி பூ போடுறது அப்படிங்கிறத வந்து நான் ஒரு பொம்மைக்கு டாலுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். அதே மாதிரி நீங்கள் இந்த சைடு நீங்கள் போட்டு போட்டுடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி போட்டு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும். இப்போ இந்த கலரில் நம்ம கொடுத்துருக்கோம். இடையில வந்து நீங்கள் வேறு கலரில் கொடுத்துக்கோங்க. கூட வந்து ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? நன்றி உறவுகளே. இந்த butterfly கூட உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி உறவுகளே.